Welcome to Sarasus Samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு baby potato fry தான் பண்ண போகிறோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி சீக்கிரமாக பண்ணிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
baby potato fry பண்ணுறதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு குக்கரில் சேர்த்துருக்கேங்க. இதை ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம
அடுப்பில் ஏற்றியாச்சுங்க. ஒரு விசிலுக்கு மேலே விட்டால் குழஞ்சிரும். அதனால் நம்ம உருளைக்கிழங்க ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம குக்கரில் வச்ச உருளைக்கிழங்கு ஒரு விசில் வந்துருச்சுங்க. ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கத்தியை உள்ளே விடும்போதே நல்லா இறங்குது, நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ இதை தோல் உரிச்சிட்டு வந்துடலாம்.
வேக வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது இல்லைங்களா? இப்போ இதுலலாம் வந்து கத்தியில் இந்த மாதிரி ஒரு கீரல் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மசாலா உள்ளே போய் நல்லா வேகும். எல்லா உருளைக்கிழங்குலையுமே இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. ரொம்ப குட்டியாக இருக்கிறதுல வேண்டியதில்லை, கொஞ்சம் பெருசாக இருக்கிறத இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கலாம். பேபி பொட்டேட்டோ அப்படின்னாலே குட்டீஸுக்கு தான் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? எங்கள் குட்டிமாவுக்காக தான் இன்றைக்கி நான் இதை செய்கிறேன். ஆல்ரெடி சமையல்லாம் முடிச்சாச்சு, அவங்களுக்காக தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கேங்க. சும்மா ஒரு அஞ்சாறு இடத்துல இந்த மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாங்க பேபி பொட்டேட்டோவை. பாருங்கள், இதெல்லாமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இதையெல்லாம் நான் ரெண்டாக கட் பண்ணி தான் போடுறேன். பாருங்கள், ஒரே விசில் தான் விட்டேன், நல்லா மாவு மாதிரி வந்துடுச்சு. உருளைக்கிழங்கு கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாக கட் பண்ணி போடும்போது மசாலா நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிறோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை ஓரமாக வச்சுருவோங்க. இதுக்கு ஒரு பொடி அரைக்க போகிறோம். வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். அந்த மசாலா பொடி ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வறுத்து அரைக்கிற மசாலா எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு பத்து போல் சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலேயே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்ல வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ இது வறுத்துட்டு இருக்கும்போதே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துறேங்க. சாரி, கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. கருப்பு எள்ளுக்கு தான் வெள்ளை எள்ளுன்னு மறந்துட்டு சொல்லிட்டேங்க. இப்போ இது கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு செய்யறதுக்கு இதெல்லாமே நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ பாருங்கள், சட சட நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது, நல்ல வாசம் வருது. இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா கருகிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா ட்ரையாகவே ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி பிரட்டி விட்டால் போதும். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதை கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுறேன். ட்ரையாக தான் அரைக்க போகிறேன். தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு தாளிச்சிடலாங்க. இப்போ நம்ம baby potato fry ready பண்ணுறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாங்க. இதிலே கொஞ்சம் முழு சோம்பு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ உளுந்து செவந்து வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துடலாம். பூண்டு நம்ம தோலோடையே கூட தட்டி சேர்த்துக்கலாங்க. பூண்டு வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துறேங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகா வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து அரைச்ச பொடியும் இதிலே சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன், நீங்கள் தூள் உப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துடலாம். இப்போ இந்த பொடியெல்லாம் சேர்த்து ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. ஒரு பத்து இருபது செகண்ட் இந்த மாதிரி வதங்கினா போதுங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா கொதி பிடிச்சதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. நம்ம சேர்த்துருக்க உப்பு காரம் எல்லாமே இந்த உருளைக்கிழங்குல பிடிச்சி வரணும். அதனால் இப்போ நம்ம நல்லா அடுப்பை குறைச்சி வச்சிடலாங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் ரெண்டு ஒரு நிமிஷத்துலேயே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டுங்க, பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டேங்க. இடையில இடையில பெரட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா அடுப்பை குறைச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இப்படியே போட்டுடலாங்க. இடையில நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்து வருது. இன்னுமே நல்லா ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் தான் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் இப்படியே விட்டுருவோங்க.
இப்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே பெரட்டி விட்டுட்டேங்க. அடி பிடிக்காத மாதிரி நல்லா பிரட்டிக்கோங்க. இந்த மசாலாலாம் வந்து கீழே இந்த மாதிரி ஒட்டும், இதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இந்த உருளைக்கிழங்குல இந்த மசாலா எல்லாமே பிடிச்சி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட baby potato fry இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கசூரி மேத்தி நல்லா கையில் இந்த மாதிரி தூவி விட்டுறலாங்க. கசூரி மேத்தி தூவிட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு இறக்கிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணாலுமே அப்படியே இந்த சட்டி சூட்லேயே கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லா ஃப்ரை ஆகுங்க. அதனால் இப்படியே கொஞ்ச நேரம் விட்டுறலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் நான் இந்த பேன்லேயே விட்டுட்டேங்க. பாருங்கள், இந்த மசாலா எல்லாமே இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஃப்ரை ஆகிருக்கு இந்த உருளைக்கிழங்குல பிடிச்சி. இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க, டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. சாதாரணமாக உப்பு பருப்பு கடைஞ்சிட்டு சாம்பார் வச்சுட்டு ஒரு ரசம் மட்டும் வச்சுட்டு கூட இதை மட்டும் வறுத்தீங்கன்னா போதும். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நான் டேஸ்ட் பண்ணுறேங்க. டேஸ்ட்டு சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. அந்த பூண்டு வாசம், சோம்பு மணம், இது எல்லாமே வந்து இந்த ஃப்ரையில் நல்லா தெரியுதுங்க. இந்த மாதிரி பேபி பொட்டேட்டோ கிடச்சிச்சு அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கெல்லாம் கேட்கவே வேண்டாங்க. இந்த சம்மரில் ஒரு பருப்பு கடைச்சிட்டு ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்து கொடுத்துட்டிங்கன்னா சத்தம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி நான் செஞ்ச இந்த baby potato fry உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவையாங்க. இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.